அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்-நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி. அன்-நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை எண்பத்தி ஐந்து பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று எண்பத்தி ஆறாவது பாடத்தை துவங்க உள்ளோம். வாருங்கள், இது அரபி இலக்கணத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு அழகிய புத்தகமாகும். இதன் முதல் நிலை முடித்து இரண்டாம் நிலையை கண்டு கொண்டிருக்கின்றோம். இதன் மூலம் மாணவர்களுக்காக எழுதப்பட்ட ஒரு அழகிய புத்தகமாகும் இந்த கிதாப். அதனால்தான் பயிற்சிகளுடன் கூடி நம்மளுக்கு வழங்குகிறார்கள். நாம் பாடத்தையும் கண்டு அந்த பயிற்சிகளையும் காணும் பொழுது இன்னும் அந்த பயிற்சி மூலம் நம் பாடம் இன்னும் தெளிவாக விளங்கும். வாருங்கள், தொடர்ந்து பாடத்தையும் கவனிப்போம், பயிற்சிகளையும் கவனிப்போம். கவர்ந்து இந்த புத்தகத்தின் முழு பயனையும் அடைவதற்கு நம் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இதன் மூலம் அல்லாஹுடைய ரிலாவை நாம் அனைவரும் அடைவோமாக. ஆமீன். வாருங்கள், இப்பொழுது பாடத்திற்குள் போவோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக இந்த சேவைகள் தொடர்ந்து நடைபெறுவதற்காகவும் கியாமத் நாள் வரை இந்த சேவைகள் தொடர்ந்து நடைபெறுவதற்காகவும் உங்களையும் அந்த சேவையில் பங்கேற்றுக் கொள்வதற்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னும் இந்த ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்ட் இது போல பல சேவைகள் செய்வதற்கும் உலமாக்களுக்காகவும் மற்றும் இந்த இஸ்லாத்திற்காகவும் தீனுக்காகவும் இதை போன்ற பல சேவைகள் செய்வதற்காகவும் நீங்களும் துவா செய்யுங்கள். உங்களுக்காக நாங்களும் துவா செய்வோம். அல்ஹம்துலில்லாஹ், அக்ஸாமுல் முஸ்தக் என்ற பொது தலைப்பின் கீழ் மூன்றாவது பாடமான சிஃபத்துல் முஷப்பஹத்து பி இஸ்மில் ஃபாயிலி, இஸ்முல் ஃபாயிலி கொண்டு ஒப்பாக்கப்பட்ட சிஃபத் என்ற பாடத்தை கடந்த பாடங்களில் நாம் கடந்து கண்டு கொண்டே வருகின்றோம். அப்படி சிஃபத்துல் முஷப்பஹா என்ன என்றால் என்ன, அதற்கு எப்படி வசுன் வரும் என்பதை எல்லாம் நம்மளுக்கு சொல்லி தந்தார்கள். லாசிமான சுலாசியிலிருந்து அந்த மஸ்திலிருந்தான் என்ன வரும், இஸ்மு ஃபாய் இஸ்மு ஃபாயிலை கொண்டு ஒப்பாக்கப்பட்ட இந்த சிஃபத் அசிஃபத்துல் முஷப்பஹா என்பது வரும் என்பதை நம்மளுக்கு சொல்லி கொடுத்தார்கள். அதே போல இந்த சிஃபத்துல் முஷப்பஹா என்பது ஃபஇல வசனில் வந்தால்தான் அதிகப்படியாக வரும், இன்னொன்னு ஃபஉல வசனில் தான் அதிகப்படியாக வரும் என்றும், அதே போல ஃபஇல வசனில் மூன்று வகையாக பிரித்தார்கள். ஃபஇலுன் வசனில் வரும், ஒரு கவலை மகிழ்ச்சியை அறிவித்தால் ஃபஇலுன் வசனில் வரும் என்றும், அதே போல அஃஅல வசனில் வரும், எப்பொழுது ஒரு குறையையோ ஒரு அழகையோ ஒரு நிறத்தையோ குறிக்கக்கூடிய அர்த்தம் இருந்தால் அஃஅல் வசனில் சிஃபத்துல் முஷப்பஹா வரும் என்றும், அதே போல காலியாக இருக்குதல் நிரம்பி இருக்குதல் என்ற இரண்டு அர்த்தத்தில் ஏதேனும் ஒன்றை அறிவித்தால் ஃபஅலான் வசனில் வரும் என்றும், சிஃபத்து முஷப்பஹா ஃபஅலான் வசனில் வரும் என்று, ஃபஇல ஃபரிஹ என்ற அந்த ஃபஇல வசனில் வரக்கூடிய சிஃபத்துல் முஷப்பஹா இந்த மூன்று வகையில் வரும் என்று நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அதே போல ஃபஉல வசனில் வரக்கூடிய ஃபெயல்களுக்கு சிஃபத்துல் முஷப்பஹா ஆறு நிறைய வகையில் வரும். இருந்தாலும் அதில் ஆறு பிரபலியமான ஃபஇல், ஃபஅலு, ஃபுஆலு, அதே போல ஃபஆலு, ஃபஅல், ஃபுஉல் என மொத்தம் நம்மளுக்கு ஆறு வசன்கள் பிரபலியமான வசன்கள் ஃபஉல வசன். அப்போ மற்ற வசன்கள் எல்லாம் வர்றதுக்கு ரொம்ப கம்மி. இப்போ நிறைய வசன் இருக்குல்ல, மூணு இல்லை, ஃபஇல ஃபரிஹ ஒன்று, கரும ஒன்று, அது இல்லாம லரப இருக்கு ஃபஅல வசனு. அப்போ ஃபஅல வசன் சிஃபத்துல் முஷப்பஹா வராதுன்னா அதெல்லாம் குறைவா வரும். சரியா? அதெல்லாம் என்னது அதிகப்படியா யூஸ் பண்ற பழக்கம் இல்லை. இன்னும் ஃபஇல வசன்ல இருந்து வரும் பெரும்பாலும், இல்லாட்டி எதுல இருந்து வரும்? ஃபஉல வசன்ல இருந்து தான் சிஃபத்துல் முஷப்பஹா அதிகமாக வரும் என்பதை நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதே போல இது என்ன செய்யும்? அமல் செய்யும். இந்த சிஃபத்துல் முஷப்பஹாக்கு பின்னாடி வரக்கூடிய மாமூலுக்கு என்ன செய்யலாம்? மூணு வகையான அமலும் செய்யலாம். என்ன என்ன? ரஃபாவும் செய்யலாம், ஜர்ரும் செய்யலாம், நசபும் செய்யலாம். ரஃபா ஃபாலிய ஃபாயில் என்பதற்கு காரணமாக ரஃபா, இலாஃபத் என்பதின் காரணமாக ஜர்ரு, அதே போல நக்கிராவாக இருந்தால் தமீஸ் அல்லது மஃபூலுக்கு ஒப்பானது என்பதின் பிரகாரம் நசபு, மஅரிஃபாவாக இருந்தால் சிஃபத்துல் முஷப்பஹா நக்கிராவாக இருந்தால் ரெண்டு ரெண்டில் ஒன்று கொடுக்கலாம். அதே போல மாரிஃபாவாக இருந்தால் என்னதான் சொல்ல வேண்டும்? மஃபூலுக்கு ஒப்பானதின் பிரகாரம் நசப் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த பாடத்தை எல்லாம் நாம் கண்டுவிட்டோம். வாருங்கள், இப்பொழுது அதோடைய பயிற்சிகளை நாம் தொடர்ந்து காண்போம். கடந்த பாடத்தில் நாம் கிட்டத்தட்ட ஒன்பது பயிற்சிகளை முடித்திருந்தோம். பத்து பயிற்சிகள் கிட்ட முடித்திருந்தோம். வாருங்கள், இந்த பாடத்தில் அதை தொடர்ந்து காண்போம். இந்த பயிற்சிகள் மூலம் நாம் சிஃபத்துல் முஷப்பஹாவை அதை பற்றிய அமல் என்ன செய்யும் என்பதையும் தெளிவாக விளங்கிக் கொள்ள முடியும். நாம் இறுதியை நெருங்கிவிட்டோம். இன்னும் இந்த பாடம் அடுத்த பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் இந்த பயிற்சிகள் முடிந்துவிடும். இந்த பயிற்சிகளை தொடர்ந்து காண்போம். வாருங்கள், கடைசியாக நம்மளுக்கு எப்பவுமே என்ன தருவாங்க? கவிதை பயிற்சி, ஆரா பயிற்சி தானே தருவாங்க. அதுக்கு முன்னாடி சில வாசகங்களை உருவாக்க சொல்லுவாங்க அல்லவா? இந்த பாடத்தை சார்ந்து சில வாசகங்களை உருவாக்க சொல்லி பயிற்சிகள் தருவாங்க. இந்த மாதிரி இந்த மூணு பயிற்சிகள் தான். இதான் இருக்கிறதுலே ஒவ்வொன்றும் பெருசா இருக்கும். இந்த பயிற்சிகள் தான். அந்த பயிற்சிகள் தான் என்ன செஞ்சிருக்காங்க, இதுலயும் நம்மளுக்கு வழங்கியிருக்காங்க. வாருங்கள், இந்த பயிற்சிகளை கண்டு இன்ஷா அல்லாஹ் நாம் முடிப்போம். வாருங்கள், பாடத்திற்குள் போலாம். பயிற்சி பதினொன்னு. பயிற்சி பதினொன்னு பாருங்க. ஒன்று, கவ்வின் திஸ்அ ஜுமலின், ஒன்பது வாசகங்களை உருவாக்கு. இஷ்டமிலு குல்லு மின்ஹா, அந்த ஒன்பது வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றும் உள்ளடக்கியிருக்கும். ஆனா சிஃபத்தின் முஷப்பஹத்தின், சிஃபத்தை முஷப்பஹாவின் மீது உள்ளடக்கியிருக்கும். ஃபஅலுஹா ஃபி ஸலாசில் ஊலா, முதல் மூன்று மூன்றிலே முதல் மூன்று வாசகங்களிலேயே அந்த சிஃபத்து முஷப்பஹாவுடைய ஃபேல் ஆகிறது. மின் பாபி ஃபரிஹ, ஃபரிஹவுடைய வகையிலிருந்து இருக்குமே.
சலாசி சானியத்தி, இரண்டாவது மூன்று வாசகங்களிலே அந்த சிஃபத்து முஷப்பஹாவின் ஃபேலாகிறது மின் பாபி கரும, கருமாவுடைய வகையிலிருந்து இருக்குமே. அஃபி சலாசில் அஹீரத்தி, கடைசி மூன்று உதாரணங்களிலே அந்த சிஃபத்து முஷப்பஹாவின் ஃபேலாகிறது மின் அபுவாபின் உஹ்ரா, மற்ற வகைகளில் இருக்குமே. அத்தகைய சிஃபத்து முஷப்பஹாவின் மீது அந்த ஒன்பது வாசகங்களில் இருந்து ஒவ்வொன்றும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒன்பது வாசகங்களை நீ உருவாக்கு. இப்போ ஒன்பது வாசகம் எழுதணும். அதுல ஃபர்ஸ்ட் மூணு வாசகம் ஃபரிஹ வகையிலிருந்து இருக்கக்கூடிய அந்த ஃபேலின் சிஃபத்து முஷப்பஹா கொண்டு வரணும். கரும வகையிலிருந்து இருக்கக்கூடிய அந்த ஃபேலின் சிஃபத்து முஷப்பஹா இரண்டாவது மூன்று வாசகங்கள்ல வரணும். கடைசி மூணு வாசகங்கள்ல ஏதோ ஒண்ணு ஃபரிஹ கரும இல்லாம அல்லாஹ் ரப அதுல இருந்து வரலாம். வேற ஏதோ வகையிலிருந்து வரக்கூடிய சிஃபத்து முஷப்பஹா கொண்டு வரணும். இப்ப ரெண்டாவது பயிற்சி பாருங்க. ரெண்டாவது கேள்வி, கவ்வின் திஸ்அ ஜுமலின், ஒன்பது வாசகங்களை உருவாக்கு. தஸ்தமிலு குல்லு மின்ஹா, அந்த ஒன்பது வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றும் உள்ளடக்கி இருக்கும். அலா சிஃபத்தின் முஷப்பஹத்தின், சிஃபத்து முஷப்பஹாவின் மீது உள்ளடக்கி இருக்கும். மஅமூலுஹா, அந்த சிஃபத்து முஷப்பஹாவின் மாமூல் ஆகிறது மர்ஃபூஉன் ஃபி சலாசில் ஊலா, முதல் மூன்று வாசகத்திலே ரஃபா செய்யப்பட்டதாகவும், மன்சூபுன் ஃபி சலாசி சானியா, இரண்டாவது மூன்று வாசகத்திலே நசபு செய்யப்பட்டதாகவும், மஜ்ரூருன் ஃபி சலாசில் அஹீரதி, கடைசி மூன்று வாசகத்திலே ஜர்ரு செய்யப்பட்டதாகவும் இருக்குமே. அத்தகைய சிஃபத்து முஷப்பஹாவின் மீது அந்த ஒன்பது வாசகங்களில் இருந்து ஒவ்வொன்றும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒன்பது வாசகங்களை உருவாக்கு. அப்போ மொத்தம் நயன், ஒன்பது சென்டென்ஸ் வாசகம் கேட்கறாங்க. அதுல ஃபர்ஸ்ட் மூணு அதோடைய மாமூல் மர்ஃபுவா இருக்கணும். ரெண்டாவது மூணு அதோடைய மாமூல் மன்சூபா இருக்கணும். மூணாவது மூணு வாசகம் அதுல மாமூல் சிஃபத்து முஷப்பஹுடைய மாமூல் எப்படி இருக்கணும்? ஜர்ரா இருக்கணும். இப்ப இது வரைக்கும் பதினெட்டு வாசகம் கேட்டிருக்காங்க. கடைசியா பாருங்க, மூணு மூணாவது கவ்வின் சலாச ஜுமலின், மூன்று வாசகங்களை உருவாக்கு. யகூனு மஅமூலு மஅமூலு சிஃபத்தின் முஷப்பஹதி ஃபி குல்லி மின்ஹா மும்தனி அன் ஜர்ருஹு. அப்ப மூன்று வாசகங்களை உருவாக்கு, சிஃபத்து முஷப்பஹாவுடைய மாமூல் ஆகுமே ஃபி குல்லி மின்ஹா, அந்த மூன்று வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றிலையும் சிஃபத்து முஷப்பஹாவுடைய மாமூல் ஆகுமே, அதனுடைய ஜர்ரு, அந்த மாமூலுடைய ஜர்ரு தடுக்கப்பட்டதாக ஆகுமே, அத்தகைய மூன்று வாசகங்களை உருவாக்கு. ஸோ மூணு வாசகம் உருவாக்கணும், அதோடைய மாமூல்ல ஜர்ரு வரக்கூடிய வரக்கூடாது. அந்த மாதிரி மூணு வாசகங்கள் என்ன செய்யுங்க, உருவாக்குங்கன்றாங்க. மொத்தம் இருபத்தி ஒரு வாசகங்கள் உருவாக்க வேண்டும். வாருங்கள், இப்பொழுது இதனுடைய பதிலை காண்போமா? அப்ப அந்த பாடத்தை கவனிப்போம். இன்னும் அதனுடைய பதிலை கவனிங்க. ஃபர்ஸ்ட் ஜுமலன் தஷ்தமில் அலா சிஃபத்தின் முஷப்பஹத்தின் ஃபஅலுஹா மின் பாபி ஃபரிஹ. சிஃபத்து முஷப்பஹாவின் ஃபேல் ஆகிறது ஃபரிஹவுடைய வகையிலிருந்து இருக்குமே, அத்தகைய சிஃபத்து முஷப்பஹாவின் மீது உள்ளடக்கி இருக்கக்கூடிய வாசகங்கள். அப்படிப்பட்ட மூணு வாசகங்கள் கேட்டாங்களே, இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க. அந்த மூணு வாசகங்கள் தான் இது. சரியா? இப்ப அதோடைய அர்த்தம் பார்ப்போமா? இப்ப பாருங்க. ஃபர்ஸ்ட் லா தகுன், நீ ஆக வேண்டாம், நஜிக திபாயி, ஆம், குணத்தில் அவசரமாக முடிவெடுப்பவனாக நீ என்ன செய்ய வேண்டாம், ஆக வேண்டாம். இப்ப நசீகுன் என்பது எதுல இருந்து வந்ததுதான்? நசீகன்ற ஃபேன்ல இருந்து வந்ததுதான். அப்புறம் பாருங்க ரெண்டாவது என்ன சொல்றாங்க, நீ என்ன செய், ஆஹ் நீ கோபப்படு, நீ என்ன செய், கோபப்படு. இல்லாட்டி உபகிலு, நான் வெறுக்கிறேன், நான் கோபம் கொள்கிறேன். யார் மீது? குல்ல கத்தாபின் அஷிரின், பொய்யர்கள், ஒவ்வொரு பொய் சொல்பவனையும். அஷிர்ரின்னா என்னது? அகம்பாவம் கொண்ட, சரியா? அகபாவம் கொண்ட, அஷிரின் படிக்கணும், அஷிரின் இல்ல, என்னன்னு படிக்கணும்? அஷிரின். அப்ப அகபா அப அகம்பாவம் கொண்ட, சரியா, ஒவ்வொரு பொய்யர்களையும் நான் என்ன செய்கிறேன், நான் வெறுக்கிறேன், கோபம் கொள்கிறேன். அப்புறம் பாருங்க, அப்ப அஷீர் என்பது அஷீர என்பதிலிருந்து வந்ததுதான் அஷீர், சரியா? லா துசாஹிப் பத்திரன், இப்ப நீ தோழமை கொள்ளாதே அகந்தை கொண்டவனை, அகம்பாவம் கொண்டவன். பத்தீர் என்றாலும் என்னதான், கர்வம் கொண்டவன் என்று கூறலாம். கர்வம் கொண்டவனிடம் நீ தோழமை கொள்ளாதே, சரியா? இப்ப இது பத்தீர என்ற ஃபேல் இருந்து வந்துச்சுன்னா, அப்ப நசிக, அஷீர, ஃபதி, பத்தீர, அதுல இருந்து வந்ததுதான் நசிக, அஷீருன், பத்தீருன். அப்ப மூணு வாசகம் சொல்லியாச்சா? அடுத்து பாருங்க, ஜுமலுன் தஸ்தமிலு அலா சிஃபத்தின் முஷப்பஹத்தின் ஃபஅலுஹா மின் பாபி கரும. கரும வகையில் இருந்து அந்த சிஃபத்து முஷப்பஹாவுடைய ஃபேல் இருக்குமே, அத்தகைய சிஃபத்து முஷப்பஹாவின் மீது உள்ளடக்கி இருக்கும் வாசகங்கள். அது மூணு கேட்டாங்களா? இங்க சொல்லியிருக்காங்க பாருங்க. முஹம்மதுன், ஆஹ் முஹம்மது ஆகிறவர் ஹசன் உக்திபாயி, குணத்தில் நல்லவராக அழகானவராக இருக்கிறார். அப்ப ஹசூன் என்ற ஃபேன் தான் ஹசன் இது வந்துச்சு, சரியா? ஹசன் என்பது. அடுத்து குன் ஜமீலல் அஹ்லாகி, நீ ஆகு, குணங்களில் அழகானவனாக நீ ஆகு. இப்ப ஜமூலன்னு வந்ததுதான் என்னது? ஜமீல். அடுத்து சயீதுன் லரீஃபுன் தபஅன், சயீத் என்பவன் லரீஃபுன் தபஅன், ஆஹ் எப்படி இருக்கிறார்? இயற்கையாகவே இயல்பாகவே லரீஃபாக இருக்கிறார். லரீஃப் என்றால் கவர்ச்சி உடையவர், இயற்கையாகவே அவர் எப்படி இருக்கிறார்? கவரக்கூடியவராக இருக்கிறார், சரியா? அப்ப இங்க என்ன லருஃபன்ல தான் வந்துச்சு லரீஃப் என்பது வந்தது. இப்ப மூணுமே கரும வசம் தானே, ஃபவுல வசம் தானே. அடுத்து பாருங்க, ஜும்மலுன் தஸ்தமிலு அலா சிஃபத்தின் முஷப்பஹத்தின் ஃபஅலுஹா மின் அபுவாபின் உஹ்ரா கை மின் அபுவாபின் உஹ்ரா கைரி ஃபரிஹ வ கரும. ஃபரிஹ இன்னும் கரும அல்லாத மற்ற வகைகளில் இருந்து அந்த சிஃபத்துல் முஷப்பஹாவுடைய ஃபேல் இருக்குமே, அத்தகைய சிஃபத்துல் முஷப்பஹாவின் மீது உள்ளடக்கி இருக்கக்கூடிய வாசகங்கள். அது மூணு கேட்டாங்களே, இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. என்ன சொல்லியிருக்காங்க? லா தகுன் ஷதீதல் முஆமலதி ஆஹ் மஅ இஹ்வானிக. நீ என்னது அணுகுமுறையில் கடுமையானவனாக நீ ஆக வேண்டாம். மஅ இஹ்வானிக, உன்னுடைய சகோதரர்களுடன் அணுகுமுறையில் கடுமையானவனாக நீ என்ன ஆக வேண்டாம், நீ ஆக வேண்டாம். அப்ப ஷதீத் என்பது ஷத்தல இருந்து வந்துச்சு, அது கரும வசனம் கிடையாது, ஃபரிஹ வசனம் கிடையாது. அது பாருங்க, ஹாதல் வலது தமீமுல் அஹ்லாக்கி, இந்த குழந்தை ஆகிறது குணங்களில் இழிவானதாக இருக்கிறது. அப்ப தம்மல இருந்து வந்ததுதான் தமீமு, அது ஃபரிஹ வசனம் கிடையாது, கரும வசனம் கிடையாது. அடுத்து பாருங்க, அல் புஸ்தானு, ஆஹ் புஸ்தான் என்பது தோட்டம். தையிபு ராயிஹதி, அப்ப தொய்யிபுனா என்னது? ஆஹ் வாசனையுடையது. ராயிஹத்தன என்னது? ஆஹ் வாசனை. தொய்யிப்னா நல்லது. இப்ப வாசனையில் நல்லதாக இருக்கிறது, நல்ல வாசனையுடையதுன்னு அர்த்தம். சரியா? அப்ப தொய்யிப் என்பது தாபல் இருந்து வந்தது. அப்ப இதுவும் என்ன கிடையாது, ஃபரிஹ கரும வசனம் கிடையாது. அப்ப சொல்லியாச்சா? அடுத்து பாருங்க, ஜுமலுன் தஸ்தமிலு அலா சிஃபத்தின் முஷப்பஹத்தின் மஅமூலுஹா மர்ஃபூஉன். ஆஹ் சிஃபத்து முஷப்பஹா, அந்த சிஃபத்துல் முஷப்பஹாவுடைய மாமூல் ஆகிறது ரஃபா செய்யப்பட்டதா இருக்குமே, அத்தகைய சிஃபத்து முஷப்பஹாவின் மீது உள்ளடக்கி இருக்கக்கூடிய வாசகங்கள். அது மூணு கேட்டாங்கல்ல, இங்க சொல்லியிருக்காங்க பாருங்க. அந்த மூணு வாசகம், முஹம்மதுன் ஹசனுன் ஹுலுகுஹு, முஹம்மது ஆகிறவர் ஆஹ் அவருடைய குணம் அழகானதா இருக்கும். அப்ப ஹுலுகுஹுன் ரஃபா தானே கொடுத்திருக்கோம். ஆஹ் அலியுன் கரீமுன் அஸ்லுஹு, அலி ஆகிறவர் கரீமுன் அஸ்லுஹு, அவருடைய வம்சாவளி சங்கையானதா இருக்கும். அஸ்லுஹுன்னு என்ன செஞ்சிருக்கோம்? ரஃபா தானே ஃபாயில் என்ற அடிப்படையில் கொடுத்திருக்கோம். இப்ப உமரு, உமர் என்பவர், ஆஹ் உமர் என்பவர் எப்படி இருக்கிறார்? சலிசுன் ஹிவாருஹு, இப்ப அவரின் பேச்சு இணக்கமானதா இருக்கும். ஹிவாருனா பேச்சு, உரையாடல், அவருடைய உரையாடல் பேச்சு சலிசுன் இணக்கமானதா இருக்கும். அப்ப என்ன கொடுத்திருக்கோம்? ரஃபா தானே, ரஃபா அடிப்படையில் லம்மத்து கொடுத்திருக்கோம். சரியா? அடுத்து பாருங்க, ஜுமலுன் தஸ்தமிலு அலா சிஃபத்தின் முஷப்பஹத்தின் மாமூலுஹா மன்சூபுன், சிஃபத்துல் முஷப்பஹாவுடைய மாமூல் நசபு செய்யப்பட்டதா இருக்குமே, அத்தகைய சிஃபத்துல் முஷப்பஹாவின் மீது உள்ளடக்கி இருக்கக்கூடிய வாசகங்கள் மூணு கேட்டாங்களே, இங்க இருக்கு பாருங்க. லா துசாஹிபி செய்ய அஹ்லாக்கன், குணங்களால் கெட்டவனிடம் கெட்டு போனவனிடம் நீ என்ன செய்யாதே, தோழமை கொள்ளாதே. அஹ்லாக்கன் நசபு செஞ்சிருக்கோமா? செய்ய என்பது சிஃபத்து முஷப்பஹா, அது என்ன செஞ்சிருக்கு? மஃபூல் என்ற அடிப்படையில் நசபு செய்யப்பட்டிருக்கா, இல்லாட்டி தம்மீஸ் என்ற அடிப்படை, ரெண்டு எது வேணாலும் கூறலாம். ஆனா இது என்னது? தம்மீஸ் நக்கிரால. அடுத்து பாருங்க, இங்க என்ன சொல்றாங்க? இல்சமில் ஹசன இல்மன் வ அதபன், நீ என்ன செய்து கொள், ஆஹ் நல்லதை அழகானதை பற்றி பிடித்துக்கொள், கல்வியிலும் கல்வியிலும் அதபன் இன்னும் ஒழுக்கத்திலும் அழகானதை நீ பற்றி பிடித்துக்கொள். அப்ப ஹசன் என்பது இல்முக்கும் அதபுக்கும் நசபு செஞ்சிருக்கா. இப்ப மன்சூப் என்ற அடிப்படையில் கொண்டு வந்துட்டோமா? அடுத்து பாருங்க, அஹூக்க அவனுடைய சகோதரன் ஆகிறவன் பதி உன் ஜரியன் மிகவும் தாமதமாக இருக்கிறான். ஜரியன் ஓடுவதில் தாமதமானவனாக இருக்கிறான். இப்ப ஜரியன் நசபுடைய இதுல கொண்டு வந்துருமோ மாமூல பத்தி என்பது சிஃபத்துல் முஷப்பஹாவா? இப்ப மூணு வாசகங்கள் சொல்லியாச்சு. அடுத்து பாருங்க, ஜுமலுன் தஸ்தமிலு அலா சிஃபத்தின் முஷப்பஹத்தின் மாமூல்ஹா மஜ்ரூருன். வாசகங்கள் ஆஹ் அந்த சிஃபத்து முஷப்பஹாவுடைய மாமூல் ஜரு செய்யப்பட்டதா இருக்குமே, அத்தகைய சிஃபத்து முஷப்பஹாவின் மீது உள்ளடக்கியிருக்கும் வாசகங்கள். அதுல மூணு பார்ப்போமா? இங்க சொல்லியிருக்காங்க பாருங்க, அந்த ஹசனுல் மதுஹரி. அப்ப நீ ஆகிறவன் ஆஹ் தோற்றத்தில் பார்ப்பதில், அதான் தோற்றத்தில் அழகானவனாய் இருக்கிறாய். மல்ஹரின் ஜருடைய இது மஜ்ரூரா கொண்டு வந்திருக்கோமா? அபூக கரீமுல் அசலி, உன்னுடைய தந்தை ஆகிறவர், ஆஹ் உன்னுடைய தந்தை ஆகிறவர் எப்படி இருக்கிறார்? ஆஹ் வம்சத்தில் சங்கியானவராக இருக்கிறார். அலிம் துக, சரியா, உன்னிடம் நான் அறிந்தேன். சரி அல் கலபி, கோபத்தில் விரைபவனாக உன்னை நான் அறிந்தேன். சரியா? அப்ப சரி அல் கலபி மஜ்ரூரா கொண்டு வந்திருக்கோமா? இப்ப அடுத்து பாருங்க, கடைசியா ஜுமலுன் யகூனு மாமூலு சிஃபத்துல் சிஃபத்தி மாமூலு சிஃபத்துல் முஷப்பஹதி ஃபீஹா மும்தனிஅன் ஜர்ரு. அந்த மாமூலுடைய ஜர்ரு தடுக்கப்பட்டதாக அந்த வாசகங்களிலே சிஃபத்துல் முஷப்பஹாவுடைய மாமூல் எப்படி ஆகும்? அதனுடைய ஜர்ரு தடுக்கப்பட்டதாக அந்த மாமூல் ஆகுமே அத்தகைய வாசகங்கள். அது மொத்தம் மூணு கேட்டாங்களா? இங்க பாருங்க, அந்தல் கவியு கல்பன் அந்தல் ஜரி உனுத்துக்கன். அப்ப பாருங்க, அந்தல் கவியு, ஆஹ் நீ எப்படி இருக்கிறாய்? ஆஹ் உ- உறுதியானவனாக இருக்கிறாய். நீ வலிமை நீ வலிமையானவனாக இருக்கிறாய் கல்பன் உள்ளத்தால். அப்ப இங்க என்ன வந்திருக்கு? இங்க ஆஹ் முலாஃப்ல என்ன வந்திருக்கு? அலிஃப்லாம் வந்திருக்கா? வரலாம், ஆனா சில நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தான் வர வேண்டும். இங்க என்னவாகல, எந்த ஒரு நிபந்தனையுடன் வரவே இல்லை. சரியா? அதனாலே இங்க அலிஃப்லாம் வரணும், இல்லாட்டி ஒரு அலிஃப்லாமின் பக்கம் இணைக்கப்பட்டதா வரணும். நம்ம படிச்சிருக்கோம். இத அலிஃப்லாமுக்கு பிறகு பின்னாடி உள்ளதுக்கு ஒ- அலிஃப்லாம் முலாஃபில் அலிஃப்லாம் வந்து முலாஃபிலிஹிக்கு நாம பின்னாடி அமல் செய்யணும் என்றால் அந்த முலாஃபிலிஹி ஒரு அந்த முலாஃபிலிஹிக்கு என்ன இருக்கணும்? அலிஃப்லாம் இருக்கணும். இல்லாட்டி ஒரு அலிஃப்லாமின் பக்கம் இணைக்கப்பட்டதா இருக்கணும். அப்ப இதுல முலாஃபிலிஹிக்கு அலிஃப்லாமும் இல்லை, அது ஒரு வேறொரு அலிஃப்லாமின் பக்கம் இணைக்கப்பட்டதாகவும் இல்லை, வெறும் நக்கீராவா இருக்கு. அப்படி இருந்தால் முலாஃபுக்கு அலிஃப்லாம் வரும் பொழுது பின்னாடி முலாஃபிலிஹியாக படிக்க கூடாது என்று நாம் பாடத்தில் ஒரு தனி பாடமே பார்த்தோம். சரியா? அதனால இது அலிஃப்லாம் இல்லாததினால் இலாஃபத்து என்ற அமல் கொடுக்க முடியாது. சரியா?
இப்ப உள்ளத்தால் வலுவானவன், இதே தான் பின்னாடி ரெண்டுத்துக்கும் சொல்ல போறோம். ஏன்னா எல்லாமே என்னது முலாஃபிலிஹில் அலிஃப்லாம் இல்ல, இல்லாட்டி வேறொரு அலிஃப்லாமின் பக்கம் இணைக்கப்பட்டதா இல்ல. சரியா? இப்ப பாருங்க, அந்த ஜரி உனுத்துகன், நீ பேச்சால் துணிவானவனாக இருக்கிறாய். லா உஹிப்பு தாலிபல் கபீஹ ஹுலுகன், குணத்தால் அருவருப்பான மாணவனை நான் விரும்ப மா- மாட்டேன். பால் அசிங்கமான அருவருப்பான மாணவனை, குணத்தால் அருவருப்பானவனை. அப்ப இங்கேயும் பாருங்க, கபீஹுக்கு பின்னாடி முலாஃபிலிஹில் அலிஃப்லாம் வரவில்லை. முலாஃபிலிஹி அப்படிக்கணும், இதுக்கு அலிஃப்லாம்னு இல்லாட்டி வேறொரு அலிஃப்லாமின் பக்கம் இணைந்திருக்கணும். ரெண்டாவும் வரல. அதனால என்ன செய்ய முடியாது, இங்க நம்ம இலாஃபத்தின் அடிப்படையில் படிக்க முடியாது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த பயிற்சியை நாம் முழுவதுமாக முடித்து விட்டோம். ப- பயிற்சி பன்னெண்டு. பயிற்சி பன்னெண்டு பாருங்க, தம்ரீனுன் ஃபில் ஏராபி, ஏராபிலே உள்ள பயிற்சி. அம்சா நமூதத்துன் எடுத்துக்காட்டு. இப்ப ஒன்று பாருங்க, அல் ஹத்தீபு தல்குன் லிசானுஹு. அப்ப ஹத்தீப்னா அஹ், அஹ், சொற்பொழிவு ஆற்றுபவர். இப்ப சொற்பொழிவு ஆற்றுபவர் அவருடைய நாவு என்னவாக இருக்கும்? லேசாக இருக்கும், சுலபமானதா இருக்கும். ஆஹ் லிசானுகுன்னா அவருடைய நாவு சுலப சுலபமானதா இருக்கும்னா நல்ல சரளமாக இருக்கும், சரளமா பேசுவாருன்னு அர்த்தம். சரியா? அப்ப அல் அதோடைய யாரா பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு அவங்களே ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா என்ன செய்வாங்க, நம்மளுக்கு ஆஹ் பயிற்சி கொடுப்பாங்களே. இப்ப அல் ஹத்தீபு தல்குன், ஹத்தீப் என்பது முபத்ததா, தல்க் என்பது ஹபர். இதுதான் முபத்ததாவும் ஹபரும். ஹத்தீப் என்பது முபத்ததா, தல்க் என்பது ஹபரு. சரியா? ஆஹ் ஆஹ் ஏன்னா சொற்பொழி ஆற்றுபவர்னு என்ன செஞ்சோம், முபத்ததா தானே படிச்சோம். தல்க்கு தான் அந்த முபத்ததாவுடைய ஹபர். அடுத்து லிசானுஹு பாருங்க, அஹ் லிசான் என்பது ஃபாயிலுன் இது சிஃபத்தின் முஷப்பஹதி, சிஃபத்து முஷப்பஹாவுக்குரிய ஃபாயிலா இருக்கும். எந்த சிஃபத்து முஷப்பஹா? தல்க் என்ற சிஃபத்து முஷப்பஹாவின் ஃபாயிலாக இருக்கும் இந்த இந்த லிசான் என்பது. சரியா? வல் ஹா இன்னும் ஹாவாகிறது. லிசானு ஹூன் இந்த ஹா வந்திருக்குல்ல, அந்த ஹா இருக்குல்ல, இந்த ஹா என்பது லமீருன் முலாஃபுன் இலைஹி, லமீர் முலாஃப் இலைஹியாக இருக்கும். அது எது? ஆஹ் இந்த ஹூ என்பது முலாஃப் இலைஹி, லிசான் என்பது முலாஃப், அது இங்க போடல. இந்த லிசான் என்பது சபராவும் இருக்கு, முலாஃபாகவும் இருக்குது. ஆஹ் அதே போல சபரில ஃபாயில், சிஃபத்து முஷப்பஹாவின் ஃபாயிலாகவும் முலாஃபாகவும் இருக்கிறது. இந்த ஹூ என்பது என்னவாக இருக்கிறது? அந்த முலாஃபுடைய முலாஃப் இலைஹியாக இருக்கிறது, இன்னும் லமீராக இருக்கிறது. இந்த லமீரு ஹதீப பார்த்து மீறும். சரியா? இப்போ முலாஃப் இலைஹியாகும் லமீராகும். இது ஒரு பயிற்சி. அடுத்து பாருங்க, ரெண்டாவது ஒன்னொன்னு பயிற்சி நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. சரியா? அல் அம்ரு சஅபுன் மிராசன், இந்த விஷயம் ஆகிறது பழகுவதில் கடினமானதாக இருக்கிறது. இப்ப அல் அம்ரு என்பது முபத்ததா, சஅபுன் என்பது ஹபர், முபத்ததா உன் ஹபருன். அம்ர் என்பது முபத்ததா, சஅபுன் என்பது ஹபராகும். மிராசன் என்பது தம்மீசன், தம்மீசா இருக்கும். தம்மீசின் அடிப்படையில் மன்சூபுன் அது போடணும். சரியா? நசவு செய்யப்பட்டதாக இருக்கும். ஏன் இது ந- மிராஸ் என்பது மாமூல் என்னவா இருக்கு? அலிஃபாம் இல்லாம நக்கீராவா தானே இருக்கு. அதனால என்ன செய்யலாம்?
இதுவாகவே படிக்கலாம். தமீஸ் என்ற அடிப்படையிலோ இல்லை மஃபூலுக்கு ஒப்பானது என்ற அடிப்படையிலோ ஏதோ ஒன்று நசப்னு சொல்லலாம். சரியா? அப்ப பின்னாடி வர்றதுக்கு மூணு வகையான யாராபு கொடுக்கலாம்னு படிச்சிருக்கோம். இங்க தமீஸ் என்ற அடிப்படையிலோ அல்லது மஃபூல் என்ற அடிப்படையிலோ நசபு கொடுத்து நம்மளுக்கு உதாரணம் கொடுத்தனால அந்த ஒரு உதாரணம் அந்த ஒரு யாராப் மட்டும் இங்க வழங்கியிருக்காங்க. அப்ப யாராப் வழங்கும் பொழுது நம்ம பயிற்சியிலையும் அப்படின்னா என்ன கொடுக்குறாங்களோ, என் பயிற்சியில எப்படி எந்த ஹாலத்துல கொடுத்துருக்காங்களோ அதற்கான யாராப் மட்டும் வழங்கினா போதும். எந்தெந்த வகையில வரணும் அப்படின்னு மூணுத்தையும் என்ன செய்ய தேவையில்லை, நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. நம்ம யாரா பயிற்சியில நம்மளுக்கு பதில் வரும்போதே தெரியும். அந்த பயிற்சியில அவங்க நசபு கொடுத்திருந்தா அந்த நசபுக்கான காரணமான அந்த யாரா மட்டும் சொன்னா போதும். ஜர்ருன்னா அந்த ஜர்ருக்கான காரணத்தை மட்டும் சொன்னா போதும். எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றத்துக்கும் இந்த மூன்று வகையாக படிக்கலாம் அப்படின்னு என்ன செய்ய தேவையில்லை, யாரா சொல்ல தேவையில்லை. என்ன கொடுத்துருக்காங்களோ அதற்காக மட்டும் பதில் சொன்னால் போதும். இன்ஷா அல்லாஹ் இன்று நமூதஜை மட்டும் பார்ப்போம். தொடர்ந்து ஏரா பயிற்சியை அடுத்த பாடத்தில் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ், கிட்டத்தட்ட நாம் பாதி பயிற்சிகளை தாண்டி வந்து விட்டோம். இன்னும் பாதி பயிற்சிகள் தான் இருக்கின்றன. அதையும் என்ன செய்வோம், தொடர்ந்து கண்டு முழுமையாக முடிப்போம். வாருங்கள், பயிற்சியை தொடர்ந்து காணுங்கள். பதிமூன்று பயிற்சிகள் கிட்டத்தட்ட இந்த சிஃபத்துல் முஷப்பஹா பாடத்தில் பதிமூன்று பயிற்சிகள் நம்மளுக்கு வழங்கியுள்ளார்கள். காரணம், இந்த பயிற்சிகளை தொடர்ந்து காணும் பொழுதுதான் சிஃபத்துல் முஷப்பஹாவை பற்றி நம்மளுக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கிடைக்கும் என்பதற்காக தான். ஏனென்றால் அதோடைய ஏராப் அதிகம், மற்றதை போன்றல்ல. சிஃபத்துல் முஷப்பஹா ரஃப, நசபு, ஜர் என மூணு வகையான யாராபும் வழங்குகிறது அல்லவா? அதனால்தான் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமாக நம்மளுக்கு பயிற்சியை கொடுத்து இந்த பாடத்தில் ஒரு தெளிவை நம்மளுக்கு வழங்குகிறார்கள். வாருங்கள், பயிற்சிகளை தொடர்ந்து காண்போம். கிட்டத்தட்ட இந்த பயிற்சிகளை முழுமையாக அடுத்த பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் முழுமையாக முடித்து விடுவோம். அதை முடித்துவிட்டு நாம் தொடர்ந்து காண்போம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த கேட்டதை மறக்காமல் இருப்பதற்கும் கேட்டதின்படி அமல் செய்வதற்கும் இதன் மூலம் இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹு தாலாவுடைய ரிவா ரிவாவை பொருத்தத்தை நாம் அடைவதற்கும் கற்றதை மற்றவர்கள் கற்றுத் தருவதற்கும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.